அல் குர்ஆனின் பதினாறாவது அத்தியாயத்தின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தை முன்வைத்து அடுத்த கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. முதலிலே இந்த வசனத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஞானத்தையும் அழகிய உபதேசத்தை கொண்டும் உமது ரப்பின் பாதையின்பால் அழைப்பீராக, அவர்களோடு அழகிய முறையில் தர்க்கிப்பீராக என்று இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தை முன்வைத்து என்ன கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது என்றால், இவ்வாறு அழகிய முறையிலே தர்க்கிப்பீராக என கூறப்பட்டுள்ளது. முஸ்லிம்களுடன் இவ்வாறு இது பற்றி விவாதிக்க வேண்டுமா அல்லது முஸ்லிம் அல்லாதவர்களுடன் விவாதிக்க வேண்டுமா? இந்த வசனம் இறங்கிய பின்னணி என்ன என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனின் ஒவ்வொரு வசனமும் இறங்கிய பின்னணி சஹீஹான நம்பகமான அறிவிப்பாக இருக்கின்றதா என்று கேட்டால், நூற்றில் ஒரு வீதம் கூட ஒவ்வொரு குர்ஆன் வசனத்திற்கும் அது எந்த பின்னணியிலே இறங்கியது என்ற விபரம் கிடையாது. குர்ஆன் வசனம் இறங்கிய பின்னணி என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில இடங்களை தவிர அந்த வசனத்தில் அந்த பின்னணி என்பது தாக்கம் செலுத்துவதில்லை. எனவேதான் அந்த பின்னணி என்பது மிக பெரும்பாலும் அது என்ன என்பது இஸ்லாத்திலே பாதுகாக்கப்பட்டு எமக்கு வழங்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த அல் குர்ஆன் வசனம் அல்லாஹ்வின் பாதையின்பால் அழைப்பீராக, அவர்களோடு நீர் தர்க்கிப்பீராக என்பது இதன் கருத்தை மாற்றுகின்ற அப்படி ஏதாவது பின்னணி இருக்கின்றதா என்றால் அப்படி கிடையாது. இது பொதுவான சட்டமாகும். யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதை, அதாவது இஸ்லாம் என்ற அந்த வழிகாட்டலுக்கு முரணாக ஒன்றோ ஒட்டுமொத்தமாக அதனை பொய்ப்பிக்கின்றவர்களாக இருந்தால், அதனை மறுக்கின்றவர்களாக இருந்தால், அடிப்படையிலேயே அதனை மறுக்கின்ற அதனை பொய்ப்பிக்கின்ற காபிர்கள், ஜாகில்கள், அவர்கள் ஒருபோதும் முஸ்லிம்களாக இருக்க மாட்டார்கள். எனவே முஸ்லிம்கள் அல்லாதவர்களோடு விவாதிக்க வேண்டும். அதே போன்று இஸ்லாத்தில் வந்ததன் பிறகு இஸ்லாத்திலிருந்து வெளியேறிய சாரார்கள், இவர்களைத்தான் முர்த்தத் என கூறுவது. ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இருந்து வெளியேறியவர்கள் அவர்களோடும் தர்க்கிக்க வேண்டும். இன்னும் ஒரு சாரார் இஸ்லாத்தில் நுழைந்ததன் பிறகு இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வழிகேடுகளை கூறி விவாதிப்பார்கள்.
எனவே குர்ஆன் சுன்னாவை கொண்டு நேர்வழியில் இணைந்த நீங்கள் எதனை மறுக்கின்றீர்களோ நீங்கள் காபிராகி விடுவீர்கள் என தெளிவுபடுத்தி அவர்களோடும் விவாதிக்க வேண்டும். குர்ஆன் சுன்னாவை தெளிவுபடுத்தியதன் பிறகு முஸ்லிம்களோடு இணைந்தவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வழி வழிகேடு உட்பட குர்ஆன் சுன்னாவிலே தெளிவாக கூறப்பட்ட உண்மைகளை குர்ஆன் சுன்னாவிலிருந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தியதன் பிறகும் அதிலே தர்க்கிக்கின்றார்கள் என்றால் அந்த முஸ்லிம்களோடும் அது பற்றி தர்க்கிக்க வேண்டும். இவ்வாறு பொதுவாக அல்லாஹ் கூறுகின்ற விடயம். இங்கே அல்லாஹ் இதற்கு முன்னால் இந்த யூத கிறிஸ்தவர்களை பற்றி கூறி வந்துவிட்டு இந்த வசனத்தை கூறுகின்றான். எனவே நேர்வழியிலிருந்து வழிகட்ட அந்த சமூகம் அவர்கள் எதிலே தர்க்கிக்கின்றார்களோ, வஹி மூலம் தரப்பட்ட இறுதி வேதத்தை மறுத்து தர்க்கிக்கின்ற போது அங்கே முஸ்லிம்கள் அல்லாதவர்களுடன் தர்க்கிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. இஸ்லாம் என்ற நேர்வழியின்பால் அதனை மறுக்கின்றவர்களோடு தர்க்கிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் நாம் மேலே கூறியது போன்று இஸ்லாத்திற்குள் நுழைந்தவர்கள் நபியுடைய நபியுடைய காலத்திலும் முஸ்லிம்கள் சில விடயத்திலே கருத்து முரண்பட்டார்கள். அப்போது அவர்கள் எதிலே தவறு விடுகின்றார்களோ அதிலே சரியான விடயத்தை எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு அவர்கள் சொன்ன உடனேயே அதனை ஏற்றுக்கொள்ளாமல் கருத்து முரண்பாடு தர்க்கங்கள் ஏற்படும் என்றால் சரியானதை எடுத்து கூறி அவர்களுடன் தர்க்கிக்க வேண்டும். அதே போன்று நபி மரணித்த உடனேயே நபியுடன் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே இருந்த ஒரு சிலர் பொதுவான சட்டத்தை அது நபிக்கு மட்டும் உரியது என தர்க்கித்தார்கள். ஜக்காத்தை தர மாட்டோம் என மறுத்து அது கடமை கிடையாது என்று வழிகேட்டில் செல்லுகின்ற ஒரு வழிகேட்டை முன்வைத்து தர்க்கித்தார்கள். இப்படி யாரெல்லாம் அல்லாஹுடைய நேர்வழியிலிருந்து ஒட்டுமொத்தமாக அதில் இல்லாதவர்களாக அதனை எதிர்த்து வாதம் புரிகின்ற போது முஸ்லிம்கள் அல்லாதவர்களுடன் தர்க்கிக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பிறகு அதிலிருந்து வெளியேறி செல்லுகின்ற முர்த்ததுகள் அதன் பிறகு இஸ்லாத்தை பொய்ப்பிக்க ஆரம்பிப்பார்கள். எனவே இஸ்லாத்தில் இருக்கின்ற அந்த Jamaathulmuslimeen அவர்கள் தங்களை விட்டும் வெளியேறிய முர்த்ததுகளோடு விவாதிக்க வேண்டும். அதே போன்று இஸ்லாத்திலே இருந்து கொண்டு, ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே இருந்து கொண்டு ஒரு சில விடயங்களில் போதிய அறிவில்லாமல் அவற்றை பிழையாக காணுவார்கள் என்றால் அது பற்றிய ஒரு சில விளக்கங்களை கூறியதன் பிறகு மறுத்து கருத்துரைப்பார்கள் என்றால் அவர்களோடும் அவர்களது தவறுகள் பற்றி தெளிவுபடுத்தி அவர்களை அந்த விடயத்திலும் உண்மையின்பால் கொண்டு வருவதற்கு தர்க்கிக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் பொதுவாக இந்த குர்ஆன் வசனம் இதன் நேரடி அரபு மொழியிலான கருத்தை மாற்றுகின்ற விதத்தில் இதற்கு எந்த பின்னணியும் கிடையாது. இது பொதுவான சட்டமாகும். எனவே இதிலே யார் யாருடன் எப்போது எப்படி அது பற்றி தர்க்கிக்க வேண்டிய நிலை வருகின்றதோ அவர்கள் அனைவரையும் உள்ளடக்கும். ஆகவே அல்லாஹ்வின் பாதையின்பால் அழைப்பீராக, அழகிய உபதேசமும் ஞானம் என்ற குர்ஆன் சுன்னா அந்த மூலாதாரங்கள் இவற்றை கொண்டு ஒட்டுமொத்த மக்களையும் நாம் அழைக்க வேண்டும். ஒரு தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு நபியும் நபித்தோழர்களும் நபியின் காலத்தில் இருந்தது போன்று நாம் அழைக்க வேண்டும். அந்த அழைப்பு என்பது அழகிய முறையிலே, மக்களை வெருண்டோடச் செய்யாத முறையில் குர்ஆன் சுன்னா என்ற அந்த உபதேசமும் ஒவ்வொரு அந்த அழைப்பும் மிக கண்ணியமான முறையில், அழகான முறையில், அதன்பால் கவரப்படும் விதத்திலே நாம் தாவா செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த சத்தியத்தை எவரேனும் மறுத்தால் இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே நுழையாத நிலையிலிருந்து மறுக்கவும் முடியும். அவர்கள் ஜாஹிலியத்தில் இருக்கின்றார்கள், அதே நிலையில் மரணிக்கின்ற போது அவர்கள் குஃப்ரிலே மரணிக்கின்றார்கள். அதே போன்று ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இருந்து ஒருவர் வெளியேறி முர்த்ததாக இருந்து இந்த சத்தியத்தை மறுப்பார். அவர்களுடனும் நாம் விவாதிக்க வேண்டும். இப்படி யாராக இருந்தாலும் இந்த சத்தியத்தை மறுப்பவர்களை நோக்கி அல்லாஹ் மிக அழகாக சொல்லுகின்றான், நபிக்கு கூட சொல்லுகின்றான், உங்களை பொய்ப்பிக்கின்றவர்களை நோக்கி எம்மை விட வஹி மூலம் ஆதாரத்துடன் இதனை விட ஒரு நேர்வழியை கொண்டு வாருங்கள் என கூறும்படி அல்லாஹ் கூறுகின்றான். இதனைத்தான் சத்தியத்தை மறுப்பவர்கள் யாராக இருந்தாலும், முஸ்லிம் என கூறிக்கொள்ளுகின்ற நிராகரிப்பாளர்களாக இருந்தாலும், ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறியதன் பிறகும் தம்மை முஸ்லிம் என நம்புகின்ற முதன்மை மடமையில் இருந்தாலும், யாராக இருந்தாலும் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
நபியும் நபித்தோழர்களும் வஹியை பின்பற்றுவதற்காக ஒன்றுபட்ட அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இல்லாத ஒருவர் ஒருபோதும் சுவனம் செல்ல முடியாது. ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இல்லாமல் தாம் நேர்வழியில் இருப்பதாக நினைக்கின்றவர்கள் நபியின் காலம் முதல் இன்று வரைக்கும் நிறைந்து காணப்படுகின்றார். எனவே அவர்களை நேர்வழிக்கு கொண்டு வருவதற்காக அவர்களோடு அழகிய முறையில் விவாதிக்க வேண்டும். எனவே இந்த குர்ஆன் வசனம் முஸ்லிம்கள் விவாதிக்க வேண்டியது முஸ்லிம்களுடன் மட்டும் என்பதை கூறவும் இல்லை, முஸ்லிம் அல்லாதவர்களுடன் மட்டும் என்பதை கூறவும் இல்லை. அந்த கருத்தை தருகின்ற இதன் பின்னணியை சொல்லக்கூடிய அது இறங்கிய சந்தர்ப்பம் என்று அவ்வாறு ஒன்றும் கிடையாது. எனவே பொதுவான சட்டம் அல்லாஹ்வுடைய நேர்வழியின்பால் ஒவ்வொரு முஸ்லிமும் முடிந்தவரை மக்களை அழகிய உபதேசத்தால் நாம் அழைக்க வேண்டும். அதனை மறுக்கின்ற முஸ்லிம் அல்லாதவர்கள், இஸ்லாத்திலிருந்து வெளியேறி அதனை மறுக்கின்றவர்கள், அல்லது இஸ்லாத்திற்கு உள்ளேயே இருந்து இஸ்லாத்தின் ஆதாரபூர்வமான கருத்துக்களை மறுக்கின்றவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அவர்களது நிலைக்கு ஏற்ப இந்த சத்தியத்தை புரிய வைக்கும் விதத்திலே அவர்களோடு அழகிய தர்க்கம் புரிய வேண்டும் என்றுதான் அல்லாஹ் வழிகாட்டுகின்றான்.